அனைவருக்கும் வணக்கம். நம்ம நர்சரி வர்றவங்க வந்து நிறையா தடவை நிறையா பேர் போர்டு வைங்க, வழி தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. அப்புறம் போய் புது போர்டு செய்யறதுக்கு கேட்டேன், செலவு அதிகமாக வந்தது. சரி நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி ஒரு 3 போர்டு செஞ்சு வச்சுருக்குறேங்க. அந்த போர்டு எப்படி செஞ்சால் அந்த போர்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது பெரிய போர்டுங்க, அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தோடனே வச்சிடலான்ட்டு. இது உங்களுக்கு ஒரு 2.5 அடி உள்ளே போயிரு. 2.5 அடி உள்ளே போயிட்டு இந்த கீழ் மட்டம் வந்து என்னோடய தலை மட்டத்தில் நிற்குமுங்க. இது பெரிய போர்டுங்க. அடுத்தது இந்த பெரிய போர்டு எப்படி செஞ்ச அப்படின்னா, அம்மை பாருங்க, இதை இந்த ஒன்றுமில்லை, இது பழைய ஜன்னல், தகர ஜன்னல் பழைய இரும்பு கடையில் கிடந்தது. எடுத்து கொண்டு வந்து நீட்டாக எமர் சீட் போட்டு தேய்ச்சிட்டு பின்னாடி ஒரு ஆங்கில கொடுத்து வெல்டு அடிச்சிட்டோம். எப்படி வெல்டு அடிச்சிருக்குதுன்னா, அது இந்த ரெண்டுலேயும் காடி எடுத்து விட்டுங்க, இந்த ஃப்ரேமில் காடி எடுத்து விட்டு உள்ளே சொருகி விட்டு இங்கேயுமே அங்கேயுமே டேக்கா போட்டு இப்படி ரெண்டு ரெண்டு பட்டா வச்சு அடிச்சிருக்குதுங்க. அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப வெயிட்டும் இருக்காது, ஆனால் ரொம்ப லைஃபும் வருமுங்க. இது ஒன்று. அடுத்தது வந்து இதையவே ரெண்டாக கட் பண்ணி சின்ன போர்டு, இது வந்து சின்ன போர்டுங்க. இது வந்து சும்மா மோகன் நர்சரின்னு மட்டும் எழுதி டைரக்ஷன் போட்டு வச்சுக்கலாம். இது சின்ன போர்டு. இதுக்கு வந்து இப்படித்தான் பட்டா கொடுத்துருக்குது. இதான இதை விட சிம்பிளாக முடிச்சிருக்கலாம், அதை சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து ஒரு கேனத்தனமான வேலையை செஞ்சுட்டோம். உலகத்திலேயே பெரிய விஷயம் அனுபவம். அனுபவம் வேணால் பட்டே தான் தெரியும்னு வேறு வழியே இல்லைங்க. பாருங்க, இதை எடுத்து இந்த காடி எடுத்து ஃப்ரேமில் இப்படி நேராக உள்ளிட்டு இங்கேயும் இங்கேயும் வெல்டு அடித்து இது 4 பட்டா கொடுத்துருக்குது இல்லைங்க. ஆனால் இந்த வேலையை செய்ய தேவையில்லை. முக்கால் இன்ச்சு எல்லா ஆங்கிள் எடுத்துகிட்டு வந்து 2 ஆங்கிளுங்க, ரெண்டு சைடுக்கு 2 ஆங்கிள். இது வந்து ஒரு இன்ச்சு ஆங்கிள், பெரிய ஆங்கிள், முக்கால் இன்ச்சு இருந்தாலே போதும். கணம் கம்மியாக இருக்குது. இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, இப்படி திருப்பி கொடுத்து 3 தொலைங்க, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, 3 தொலை, அந்த பக்கம் 3 தொலை, கரெக்டாக ஆங்கிள்லேயுமே இதே ஒரு சாப்பில் கொடுத்தீங்கன்னா ட்ரில்லிங் பண்ணி கொடுத்துருவாங்க. காலரிக்கால் போல்ட்டு 6 பட்டை போல்ட்டு போட்டு ரெண்டு பக்கம் வாசரை கொடுத்து ஃபுல் டைட் ஏற்றுனீங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிருக்கு. இது வந்து இந்த பட்டாவை கொடுத்து வெல்டிங் மிஷினு நம்மக்கிட்டேயே அண்ணங்கிட்ட இருந்ததுனால எடுத்து நாங்களே பற்ற வச்சோம். இல்லைன்னா செலவு ரொம்ப கம்மிங்க. அதில் விட 10ல் ஒரு பங்கு தான் ஆகுது. ரெண்டு பக்கம் ஆங்கில கொடுக்குறீங்க, அதே நேரம் 3 தொலை போடுறீங்க, காலரிக்கால் போல்ட்டு போட்டு டைட் பண்ண போர்டு வந்து அரை மணி நேரத்தில் ரெடிங்க. பெயிண்ட் அடிச்சுட்டு ஸ்டிக்கர் வேணாலும் ஒட்டிக்கலாம், எழுதுறது வேணாலும் எழுதிக்கலாமுங்க. ஆனால் நாங்கள் இது கொஞ்சம் வேலை செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது சிம்பிளாக இன்னும் முடிச்சிருக்கலாம் அப்படின்னுங்க.
இந்த மாதிரி போர்டு செய்யணும்னா பழைய இரும்பு கடைக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி டோரு கிடக்கு. டோர் எடுத்துகிட்டு வந்து ஒர்க்ஷாப்பில் கொண்டு போய் போட்டிங்கன்னா அவங்களே கட் பண்ணி 3 தொலை போட்டு டக்குன்னு நிறுத்தியாச்சு. அப்போவே ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னா பெயிண்டே தேவையில்லைங்க. எமர்சீட்டில் ஒரு தேய் தேய்ச்சி அப்படியே ஒட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒன்றும் எழுதியறியோ இல்லை ஸ்டிக்கர் ஒட்டலான்ட்டு இருக்கிற ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து இந்த வீடியோ வரும். அப்போ வந்து ஒரு போர்டுக்கு எவ்வளோ செலவு வருதுன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு சொல்கிறேங்க. 4 போர்டு ரெடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நாளையுமே பாஸோட தொழில்நுட்ப உதவியோடு நட்டுறான். நாலுக்கும் சேர்ந்து 4000 ரூபாயில் முடிச்சு கொடுத்துட்டாரு பாஸ். போர்டு ஜம்முன்னு இருக்குதுங்க. உனக்கு வழி தெரியாமல் எங்கேயும் திணற தேவையில்லை. பைபாஸ்லேருந்து கீழே இறங்கியாச்சுன்னா சரு நேராக வந்துடலாம்.
தெரியாது கருப்பங்காடு நம்மளுக்கு தான் தெரியும். உள்ளூர்காரரும் கருப்பங்காடு தெரியும்.
குதிரை இருக்குங்க. குதிரை கட்டிக்கிற நேரு
போதுங்களா பாஸ்? அகலம் ஆ?
ஓ, அது போயிடு.
போதுமில்ல? ஆளா அகலம்?
அவனுக்கு கை பத்தாதுங்க வலிக்கிறதுக்கு. படுத்து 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 ஒரு தடவை படுத்து படுத்து படுத்து. நான் சொல்ல புரியுதுங்களா? படுத்து படுத்து.
இல்லை காயமாகிக்குது பார்த்தீங்களா? ரொம்ப கொல கொலன்னு வேண்டாம், போட்டோன்னே டக்குன்னு பிடிக்கிற மாதிரி. பாஸ் போர்டு நட்டிட்டு இருக்கிறார்.
இருக்கிறோம்.
ஆமாம்,
நான் தான் கரெக்டாக முக்கால்வாசி வேலை முடிஞ்சோடனே போய் பார்க்கணும்.
ம்,
உனக்கத்தக்க
எனக்கு இதுக்கே இந்த மூஞ்சிட மாட்டேங்குது.
நீ சுத்தி பார்த்தா அதே போடும். சூப்பருங்க. நெருக்கிற கல்ல நெருக்கிற.
பேக்கிங் பண்ணிக்கிறது சுத்தம் வந்துடுங்க.
சரி தட்டி விடுங்க போனாங்க கண்ணாடி. அதே தான்.
ஜம்முன்னு இருக்குது இல்லைங்க. இந்த 4 போர்டு வைக்கிறதுக்கு 5000 ரூபாய்க்கு மேலே ஆகும்னு சொன்னாங்க. நாங்கள் 4,000-ல் முடிச்சிட்டோம். தொழில்நுட்ப உதவி பூரா நம்ம பாசனம் தான் பண்ணி கொடுத்தாரு. அருமையாக போர்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு, சும்மா ஜம்முன்னு இருக்குது. யார் வச்சாலும் இந்த கலர் போர்டே வைங்க, இதுதான் வந்து நல்லா தெரியும். இந்த கலர் தான் அருமையாக இருக்குது. ஹைவேஸில் பார்த்துட்டு போய் இந்த கலரே வாங்கிட்டு வந்து வச்சிட்டோமுங்க.